இது thagavalthuli. நச்சுன்னு நாலு ஜோக்கு, பகுதி பதிமூணு. பயங்கிற வார்த்தை என்னோட அகராதியிலேயே கிடையாது தெரியுமா? அடப்பாவமே, அது திருப்பி கொடுத்துட்டு வேற அகராதி வாங்க வேண்டியது தானே. அந்த எழுத்தாளர் கதை எழுதும்போது பக்கத்துல ஒரு குச்சி வச்சிருக்கிறாரே, அது கற்பனை குதிரைய தட்டி விடுறதுக்காகவாம். கீதா, நேத்து நான் ஒரு மிருகத்தை பார்த்தேன். அதுக்கு மூணு காலு, நாலு கண்ணு, ரெண்டு வாயி, ஆறு காது இருந்துச்சு. இது வரைக்கும் அப்படி ஒரு மிருகத்தை நான் பார்த்ததே கிடையாது. அப்பாடா, கடைசியிலையாவது உண்மையை ஒத்துக்கிட்டியே.